இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா உங்களுக்கும் எனக்கும் மகிழ்ச்சியா பெருமகிழ்ச்சியா? கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியா பெருமகிழ்ச்சியா? இந்த கேள்விக்கு ஒரு பத்து நிமிஷம் பிரசங்கத்துக்கு அப்புறம் நீங்களே என்ன ஆன்சர் அப்படின்னு கண்டுபிடிச்சுக்கோங்க. இயேசுவில் பிரியமான சகோதரமே, இங்க இருக்கிற அத்துணை அருட்தந்தையர்கள் பெயராலும் அருட் சகோதரிகள், ஊர் பெரியவர்கள், இங்க இருக்கிற அத்தனை பேரின் பெயராலும் இந்த ஆலயத்திலும் வெளியில் இருக்கிற அத்தனை பேருக்கும் இனிய கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். Happy Christmas. எல்லாரும் எனக்கும் சொல்லுங்க, நானும் ஹாப்பி கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோம். இறைவன் வாழ்த்து பெறுவாராக. இயேசுவில் பிரியமானவர்களே, எல்லாரும் அவசரமான உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? ஆமாவா இல்லையா? நான் அடிக்கடி கேள்வி கேட்பேன், ஏன்னா நீங்களும் தூங்கிடக்கூடாது, நானும் உங்களை தூங்க வச்சிடக்கூடாது இல்லையா? அதனால அவசரமான உலகத்துல இருக்கிறோம். அதனாலதான் நீங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்க, காலையில எழுந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்ன்ற வார்த்தையை எத்தனை முறை உபயோகிச்சிருப்பீங்க? எல்லாருமே ஒரு முறை கூட நான் சொல்லலைன்னு சொல்றவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சீக்கிரம் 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 எந்திரி, சீக்கிரம் போ, சீக்கிரம் வா, சீக்கிரம் சீக்கிரம். அவசரமான உலகத்துல எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்படிதான் ஒரு கணவன் மனைவி கிட்ட சொன்னாங்க, எனக்கு ரொம்ப நாளா உடம்புல ஏதோ பண்ணுது, நானும் எல்லா டாக்டரையும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். இந்த டாக்டர்கிட்ட போனேன் ஒன்றும் செட் ஆகல, அந்த டாக்டர்கிட்ட போனேன் ஒன்றும் செட் ஆகல, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு அந்த கணவன் சொல்ல மனைவி சொன்னாலாம், ஏங்க பேசாம நீங்க போய் ஒரு வெட்டினரி டாக்டர் பார்க்கலாம்ல அப்படின்னாங்களாம். உடனே கணவனுக்கு சந்தோஷமா இருக்கும், மனைவி அப்படி சொன்னா உடனே கோவம், என்னை பார்த்தா ஒரு மிருகம் மாதிரி தெரியுதா, என்னை போய் வெட்டினரி டாக்டர் போய் பார்க்க சொல்ற அப்படின்னு கணவன் கேட்க மனைவி சொன்னாங்களாம், ஏங்க நல்லா யோசிச்சு பாருங்க, கோழி மாதிரி எந்திரிக்கிறீங்க, கோழி மாதிரி எந்திரிக்கிறீங்க, காக்கா மாதிரி குளிச்சு ரெடி ஆகுறீங்க, குரங்கு மாதிரி லபக்கு லபக்குன்னு சாப்பாட்டை சாப்பிடுறீங்க, குதிரை மாதிரி ஆபீஸ்க்கு ஓடி போறீங்க, அங்க மாடு மாதிரி உழைக்கிறீங்க, திரும்ப வீட்டுக்கு வந்துட்டு எங்க எல்லாத்தையும் நாய் மாதிரி கத்துறீங்க, நைட் சாப்பாட்டை முதல்ல மாதிரி முழுங்கிட்டு எருமை மாதிரி தூங்க போயிடுறீங்க அப்படின்னு மனைவி சொன்ன உடனே கணவன் முழிச்சான். முழிச்ச உடனே மனைவி சொன்னாங்க, இப்ப கூட பாருங்க ஆந்த மாதிரியே முழிக்கிறீங்க, ஒரு குணம் கூட மனுஷனுக்குரிய குணமே இல்லை, அதனாலதான் உங்களை வந்துட்டு நான் வெட்டினரி டாக்டர் பார்க்க சொன்னேன்னு சொன்னாங்க. பிரியமானவர்களே, மனித வாழ்வு அவசரத்தில் போய் கொண்டிருக்கிறது. இந்த அவசரமான இந்த உலகத்துல, அவசரமான இந்த காலத்துல இந்த கிறிஸ்துமஸ் உங்களுக்கும் எனக்கும் அவசரத்தில் வந்த ஏதோ ஒன்றா, அல்லது இந்த கிறிஸ்துமஸ் உண்மையிலேயே ஒரு அர்த்தம் உள்ள எனக்கு மகிழ்ச்சியையும் பெரும் மகிழ்ச்சியையும் கொடுக்கிற கிறிஸ்துமஸா? கேள்வி இதுதான், பதில் நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. இந்த கிறிஸ்துமஸ் உங்களுக்கும் எனக்கும் மகிழ்ச்சியா பெருமகிழ்ச்சியா? அது என்ன ஃபாதர்? மகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி ரெண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? மகிழ்ச்சிக்கும் பெருமகிழ்ச்சிக்கும் என்ன டிஃபரன்ஸ்? குட்டி குட்டியா ஒரு ஏழு உதாரணம் சொல்றேன். இது மகிழ்ச்சி, இது பெருமகிழ்ச்சி, மகிழ்ச்சி பெருமகிழ்ச்சி அப்படின்ட்டு எல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற எல்லாமே எல்லாமே. முதலாவது மனிதனுடைய அடிப்படை தேவை உணவு, சாப்பாடு. முன்னெல்லாம் நான் இப்ப நீயே சின்ன பையன் தான், சின்ன பையன் சொல்லாதன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. இருந்தாலும் சின்ன பசங்களா இருக்கிறப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரியாணி ஒன்று சாப்பிடுறோம் இல்லையா? அப்ப அந்த பிரியாணி வருஷத்துல ஒரு முறை, அதுவும் கிறிஸ்துமஸ் நியூ இயர்க்கெல்லாம் இல்ல, எப்போ ஊர் திருவிழாப்ப ஒரே ஒரு முறை பிரியாணி கிடைக்கும், ஒரே ஒரு முறை. ஆனா இப்ப அப்படி கிடையாது, எல்லாத்துக்கும் பிரியாணி, தடிக்கு விழுந்தாலும் பிரியாணி தான், எதுக்கு எடுத்தாலும் பிரியாணி. அந்த பிரியாணி சாப்பிடுறப்ப நம்ம எல்லாருக்கும் மகிழ்ச்சி கிடைக்கிறது, மகிழ்ச்சி, ஒரு ஹாப்பினஸ், சந்தோஷம் இல்லையா? ஆமா தானே? நாங்க தூங்கிட்டீங்களா? ஹலோ, ஆமா. அப்போ மகிழ்ச்சி, அந்த பிரியாணி அடிக்கடி சாப்பிடுறதுல எனக்கு மகிழ்ச்சி. ஆனா ஆனா அந்த ஒரு வருஷம் எங்க ஊர் திருவிழா எப்படா வரும், எப்படா எங்க அம்மா எனக்கு பிரியாணி செய்வாங்கன்னு ஒரு வருஷமா காத்திருந்து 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 அன்னைக்கு காலையில வயிற்ற காயெல்லாம் போட்டு அன்னைக்கு சாப்பிடுற பாத்தீங்களா, அந்த ஒரே ஒரு பிரியாணி, ஒரே ஒரு பிரியாணி, அதுல உப்பு அதிகமா இருந்தாலும் சரி, காரம் கண்ணுல தண்ணி வந்தாலும் சரி, அந்த பிரியாணி எனக்கு மகிழ்ச்சி அல்ல, அது ஆஹ் பத்தியா எல்லாரும் சாப்பிட்டுருக்காங்க. அதனாலதான் பெருமகிழ்ச்சி. மகிழ்ச்சிக்கும் பெருமகிழ்ச்சிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. மகிழ்ச்சிக்கும் பெருமகிழ்ச்சிக்கும் வித்தியாசம் இருக்குது. ரெண்டாவது அத்தியாவசிய தேவை உடை. உடை இப்போ இருக்கிற காலகட்டத்துல இப்ப இருக்கிற எல்லாருக்குமே எல்லாருக்குமே குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துக்கு அஞ்சு செட்டு ட்ரெஸ் கிடைச்சிருது. ஆமாவா இல்லையா? கணக்கு சொல்லவா? கிறிஸ்துமஸ் ஒண்ணு, நியூ இயருக்கு ஒண்ணு, ஈஸ்டருக்கு ஒண்ணு, ஊர் திருவிழாக்கு ஒண்ணு, பர்த்டேக்கு ஒண்ணு, அஞ்சு செட்டு கம்பல்சரி எல்லாருக்கும் கிடைச்சிருது. அப்ப அந்த ட்ரெஸ் போடும் போதெல்லாம் மனதிற்குள் மகிழ்ச்சி, ஒரு ஹாப்பினஸ், புது ட்ரெஸ் போட்டிருக்கிறோம், மகிழ்ச்சி. ஆனா ஆனா அதே இருபது வருஷத்துக்கு முன்னாடி, எல்லாம் பிளாஷ்பேக், இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு செட்டு ட்ரெஸ், அந்த ஒரு செட்டு ட்ரெஸ்ஸுக்காக வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், ஆனா எழுநூறு முறை கட்டியிருப்பான். அம்மா ட்ரெஸ், அப்பா ட்ரெஸ், அம்மா ட்ரெஸ், அப்பா ட்ரெஸ், ஒரே ஒரு சட்டை, ஒரே ஒரு பேண்ட் வாங்கி கொடுப்பாங்க. ஒரு நாள், வருஷத்துல ஒரே ஒரு நாள் அந்த ஒரு சட்டையும் ஒரு பேண்டையும் வாங்கி கொடுத்தாங்கன்னா ஒரு வாரம் கலட்டாம அதை அப்படியே போட்டிருப்போம். ஏன் தெரியுமா? அது மகிழ்ச்சி அல்ல, அது பெருமகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி. மூணாவது, நம்ம குடிக்கிற தண்ணி குடிக்கிற தண்ணி ஒரு டிராவல் பண்ணிட்டு போறோம், பயணம் செய்கிறோம் பேருந்தில், எடுத்துட்டு போன தண்ணி காலி ஆயிடுச்சு. ஆனா பஸ் நிக்காம நிக்காம போற பஸ், இடையில்லா பேருந்து போயிட்டே இருக்கு. ஆனா நம்மளால தண்ணி தாகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. திடீர்னு ஒரு இடத்துல பஸ் நிக்குது, கடைக்கு போறோம், தண்ணியை வாங்கிடுறோம். இவ்வளோ நேரம் ஏக்கமா அந்த தண்ணி தண்ணி தண்ணிட்டு அந்த தண்ணி கிடைச்சிருச்சு. தண்ணி குடிச்ச உடனே ஒரு மகிழ்ச்சி, தண்ணி கிடைச்சிருச்சு, ஓகே மகிழ்ச்சி. அதே தண்ணி அதே தண்ணி ஒரு காட்டுல பயணம் செய்கிறோம், கொண்டு போன தண்ணி காலி ஆயிடுச்சு. தண்ணி கிடைக்கும்னு நம்பிட்டு போனோம், தண்ணியே கிடைக்கல. நாக்கெல்லாம் வறண்டு போச்சு, காலெல்லாம் தடுமாறுது, நாக்கெல்லாம் குளறுது. அப்ப அந்த மாதிரி தேடி தேடி போய் நேரா போக வேண்டிய நானு தண்ணிக்காக எங்கெங்கேயோ தேடுறேன். அப்படி தேடி போகிற போது ஒரு சின்ன ஓடை, கொஞ்சமா தண்ணி, எனக்கு என்ன எனக்கு பெரும் மகிழ்ச்சி வரும். மகிழ்ச்சி அல்ல, எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இப்ப எல்லா இடத்துலயும் எங்க பார்த்தாலும் வெளிச்சமா இருக்கு, லைட் எங்க பார்த்தாலும் வெளிச்சம். அப்போ திடீர்னு கரண்ட் போயிடுச்சு. இப்ப கரண்ட் போனோடனே இபி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற எல்லாரும் திட்டுவோம் இல்லையா, இப்போ போய் ஆஃப் பண்ணிட்டாங்க, முக்கியமான சீரியல் சீனு, அவ இப்பதான் குத்த போறாளா இல்லையான்னு நினைச்சு அதுக்குள்ள கரண்ட் போயிடுச்சு. எல்லாம் சபிப்போம். கரண்ட் வந்துருச்சு. வந்த உடனே வேகமா டிவி ஆன் பண்ணுவோம். அந்த கரண்ட் வந்த அந்த நொடி பொழுது நமக்கு கிடைப்பது மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஆனா ஆனா இருபது வருஷத்துக்கு முன்னாடி அதே பிளாஷ்பேக், இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லா வீட்லயும் லைட் எரியுது, எல்லா வீட்லயும் பாட்டு பாடுது, எல்லா வீட்லயும் டிவி ஓடுது. எங்க வீட்டுல விளக்கு மட்டும் எரியுது. கேட்டுட்டே இருக்கிறோம், அப்பா எல்லா வீட்லயும் லைட் எரியுது, எங்க வீட்டுல விளக்கே விளக்கே அது எப்ப அணைஞ்சு போயிருமோ அப்படித்தான் இருக்குது. நம்ம வீட்லயும் லைட் இருந்தா நல்லா இருக்கும்ல. கேட்டு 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 ஒரு நாள் ஒரு நாள் நம்ம எதிர்பார்க்காம வரோம். வீட்டுல எல்லாம் வயரிங் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, எல்லா கனெக்ஷனும் கொடுத்தாச்சு. அந்த சுவிட்சை போட்ட உடனே லைட் எரியும் பாருங்க. அப்ப வருவது அப்ப வருவது பெரும் மகிழ்ச்சி. கரண்டே இல்ல, எனக்கு கரண்ட் வந்துருச்சு, அதுக்காக நான் ஏங்கினேன், அந்த கரண்ட் கிடைச்சிருச்சு, எனக்கு அது எனக்கு அது மகிழ்ச்சி. ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், உடம்பு சரியில்லை, டாக்டர் வந்து மருந்து கொடுக்குறாரு, இன்ஜெக்ஷன் போடுறாரு, எண்ணி மூணே நாள் எனக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியாயிருச்சு, எனக்கு வருவது மகிழ்ச்சி. எனக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர் கொடுத்த மருந்தால நலமாகி விட்டது, எனக்கு கிடைத்தது மகிழ்ச்சி. ஆனா அதே டாக்டர் எல்லா டெஸ்டையும் எடுத்து பார்த்துட்டு பார்ப்போம், பொறுத்து பார்ப்போம், என்னன்னாலும் நடக்கலாம், இப்படியே நடக்கலாம், இப்படியே நடக்கலாம், அப்படியே நடக்கலாம், இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது அப்படின்றப்போ அப்படி சொல்லிட்டு போயிட்டார் டாக்டர். ஒரு வாரம் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு, ரெண்டு வாரம் ஆச்சு, மனசெல்லாம் பக்கு பக்குன்னே இருக்குது, என்ன ஆகணும்னு. ஆனா பத்தாவது நாள் திரும்ப டெஸ்ட் எடுக்கிறார் அதே டாக்டர். டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு பர்ஃபெக்ட்லி ஆல்ரைட், நீங்க ஃபுல்லா குணமாயிட்டீங்க அப்படின்னு சொல்றப்ப நமக்கு என்ன வரும்?
பெருமகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி. மகிழ்ச்சிக்கும் பெருமகிழ்ச்சிக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அது பெருமகிழ்ச்சி. கடைசியா ஒண்ணே ஒண்ணு, கல்யாணம் ஆனவங்க ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, என்ன கேள்வி கேட்பாங்க கல்யாணம் ஆனவங்கிட்ட? சோறு போடுங்கன்னு கேட்பாங்களா? என்ன கேட்பாங்க? ஆஹ் குழந்தை எது விசேஷம் இல்லையா? அப்ப வந்து கல்யாணம் ஆன ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தை பிறந்த அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் அது மகிழ்ச்சி. கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, ஊரெல்லாம் எப்படி எப்படியோ பேசுது, கேவலமா பேசுது, எங்கேயும் போய் நிக்க முடியல, கூனி குறுகி நிக்கணும், அசிங்கமா பேசுறாங்க, அவமானப்படுத்துறாங்க, எங்கேயும் போய் நிம்மதியா இருக்க முடியல, வந்தவங்க எல்லாம் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுறாங்க. பத்து வருஷம் ஆச்சு, காத்து கிடந்தேன், எல்லா டெஸ்டும் பண்ணேன், எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பத்தாவது வருஷம் ஒரு குழந்தை பிறந்தா என்ன மேல கவனம் ஆயிட்டீங்க? பெரும் மகிழ்ச்சி. அப்போ மகிழ்ச்சிக்கும் பெரும் மகிழ்ச்சிக்கும் என்ன இருக்குது? வித்தியாசம் இருக்குது. இன்னைக்கு நாம கேட்ட முதல் வாசகம் எசாயா புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம். எசாயா சொல்லுகிறார், கார் இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். அதே எசாயா அதே முதல் வாசகத்துல சொல்றார், ஆண்டவரே நீர் அவர்களின் மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்தினீர். மகிழ்ச்சிப்படுத்தினீர் இல்ல, மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்தினீர். பெரும் மகிழ்ச்சி. உங்க லைஃபே வந்து இருண்டு போய் கிடக்குது, எங்க போகணும்னு தெரியல, என் வாழ்க்கை ஏன்டா இப்படி இருக்குதுன்னு நினைக்கிற அந்த டைம்ல பேரொளி, பெரும் மகிழ்ச்சி தரக்கூடிய அந்த ஒளி. முதல் வாசகம் நற்செய்தி வாசகம். வானதூதர் இடையர்களுக்கு தோன்றி சொன்ன முதல் வார்த்தை, அஞ்சாதீர்கள், இதோ இதோ பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். என்னன்னு, உங்களுக்காக உங்களுக்காக ஒருத்தர் பிறந்திருக்கிறார். கிறிஸ்துவங்க யாருமே இந்த வார்த்தையை சொல்லவே கூடாது. எனக்குன்னு யாருமே இல்லைன்னு யாருமே சொல்லக்கூடாது, யாருமே சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம்னா இன்னைக்கு கொண்டாடுகிற கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நமக்கு இல்லைன்னு அர்த்தம். நமக்கு இல்லை. எனக்குன்னு யார் இருக்கிறா? புள்ளையா குட்டியா, இவங்க பார்த்தாங்களா அவங்க பார்த்தாங்களா இவங்க செஞ்சாங்களா, எனக்குன்னு யார் இருக்கிறா? அந்த வார்த்தையை சொல்லவே கூடாது நம்ம. ஏன்னா இயேசு பிறந்தது யாருக்காக? யாருக்காக சொல்லுங்க? தூக்கத்துல இருந்தாலும் கண்ணு விட்டு சொல்லணும். அதான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அது ஒரு விஞ்ஞானி சொல்றாரு, இந்த உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அத்தனை கண்டுபிடிப்புகளிலும், உலகத்தில் எத்தனை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, அத்தனை கண்டுபிடிப்புகளிலும் மிக சிறந்த உயர்ந்த கண்டுபிடிப்பு என்ன தெரியுமா? கடவுள் என்னை இன்றைக்கும் என்றென்றைக்கும் கடவுள் என்னை அன்பு செய்கிறார். அதான் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. என்னைக்கு அதை கண்டுபிடிக்காம போயிடுறோமோ நம்ம வாழ்க்கையில சத்து சாரம் எதுவுமே இருக்காது. எவ்வளவு இருந்தாலும் என் கடவுள் என்னை நேசிக்கிறார், அன்பு செய்கிறார் என்று எந்த மனிதன் கண்டுபிடிக்கவே இல்லையோ அந்த மனுஷன் எத்தனை இருந்தாலும் மகிழ்ச்சியா இருக்க முடியாது. அவனுக்கு பெருமகிழ்ச்சி கிடைக்கவே கிடைக்காது. பிரியமானவர்களே, மகிழ்ச்சி எது பெருமகிழ்ச்சி எது கண்டுபிடித்து விட்டோம். இப்ப இன்னைக்கு கிறிஸ்துமஸ், இன்னைக்கு கிறிஸ்துமஸ் ஆமா தானே? ஆமாவா இல்லையா? ஆமா. மகிழ்ச்சியா பெருமகிழ்ச்சியா?
சும்மாலாம் சொல்லக்கூடாது, அதுக்கு செக் இருக்குது பின்னாடி. இதெல்லாம் பண்ணாதான் பெருமகிழ்ச்சி. அஞ்சு காரியம் சொல்றேன். இந்த ஐந்து காரியங்களும் இந்த திருவருகை கால நான்கு வாரத்தில் நீங்களும் நானும் செய்திருந்தால் இந்த கிறிஸ்துமஸ் பெருமகிழ்ச்சி. இல்லைன்னா மகிழ்ச்சி. புது ட்ரெஸ் போடுவோம், பூசைக்கு வருவோம், பிரியாணி தின்னுவோம், தூங்குவோம். திரும்ப அடுத்த வருஷம் இதே டிசம்பர் இருபத்தி அஞ்சு வரும், திரும்ப ஒரு புது ட்ரெஸ் வாங்குவோம், திரும்ப பிரியாணி தின்னுவோம், பூசைக்கு வருவோம், முடிஞ்சு போச்சு. Happy Christmas over. பெருமகிழ்ச்சி. அஞ்சு காரியம். முதல்ல முதலாவது லூக்கா நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் பத்திலிருந்து பதினொன்று வரையுள்ள வசனம். இன்னைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகம் லூக்கா நற்செய்தி இரண்டு பத்து பதினொன்று. வானதூதர் சொல்லுகிறார், இதோ மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன், உங்களுக்காகத்தான் ஒரு மீட்பர் பிறந்திருக்கிறார். இயேசு பிறந்தது யாருக்காக? எனக்காக. அப்போ முதல்ல நம்ம எல்லாத்தையும் இருக்க வேண்டியது நம்பிக்கை. என்னை எத்தனை பேர் அடிச்சாலும் சரி, எத்தனை பேர் மிதிச்சாலும் சரி, எத்தனை பேர் அசிங்கப்படுத்தினாலும் சரி, யாரு விட்டுட்டு போனாலும் சரி, என்னை பத்தி யார் இல்லாதது பொல்லாதது சொன்னாலும் சரி, எனக்குன்னு ஒருத்தர் இருக்கிறார், எப்பவுமே இருக்கிறார். அந்த நம்பிக்கை உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இருக்கிறதா? இருக்குதா? இருக்குதா இல்லையா? இருக்குது அப்படின்னாக்கா யாரும் புலம்ப கூடாது. எத்தனை முறை புலம்பி இருப்போம், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு பாரு, எத்தனை முறை சொல்லி இருப்போம், எனக்கு மட்டும் வாழ்க்கை எப்படி போகுது பாரு சொல்லி இருப்போம். அப்ப சொல்லி இருக்கிறோம் அப்படின்னா அந்த நம்பிக்கை எனக்கு இல்லை. எனக்கு ஒருத்தர் எப்பயுமே இருக்கிறாங்க. அதான் அந்த படத்துல எல்லாம் பாக்குறோம்ல, நாலு பாட்டிங்க ரவுண்டா சேர்ந்துருக்கும், வில்லன் வந்து அடிப்பாரு, அந்த பாட்டிங்கெல்லாம் ஊன்னு அழுவுங்க. அப்ப வில்லனுக்கு பின்னாடி ஹீரோ வந்து நிக்கும் போது அந்த பாட்டி ஒரு சிரிப்பு சிரிக்கும் பாருங்க. பல்லே இருந்தாலும் பார்த்தாவா சிரிக்கும் அந்த பாட்டி. அந்த சிரிப்புக்கு பின்னாடி என்ன அர்த்தம் தெரியுமா? டேய், நீ எவன வேணா இரு, யாரா வேணா இரு, எனக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கிறான். அந்த நம்பிக்கை உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இருக்கிறதா? வாழ்க்கை நிறைய பாடத்தை சொல்லி கொடுக்குங்க. அசிங்கப்படுத்துவாங்க, கேவலப்படுத்துவாங்க, இல்லாத பொல்லாத பேசுவாங்க, கூடவே இருப்பாங்க, காலவாரி விட்டு போயிடுவாங்க, குழிக்குள்ள தள்ளி எல்லாம் நடக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் விட்டுறாதீங்க, என் கூட யார் இருக்கிறா? என்னோடு எப்போதும் இயேசு இருக்கிறார். காரணம், அவர் பிறந்தது யாருக்காக? யாருக்காக? ஒரு ஒருத்தரும் பர்சனலா சொல்லணும், இயேசு எனக்காக, எனக்காக. எனக்குன்னு யாருமே இல்லைன்னு சொல்லக்கூடாது, என்னை நேசிக்க ஆள் இல்லைன்னு சொல்லக்கூடாது, என்னை புரிஞ்சுக்க ஆள் இல்லைன்னு சொல்லக்கூடாது, என்னை மன்னிக்க ஆள் இல்லைன்னு சொல்லக்கூடாது. எப்பயுமே அது எல்லாத்துக்கும் ஒருத்தர் இருக்கிறாங்க, கடவுள் இருக்கிறார். நம்புங்கள். அந்த நம்பிக்கை இருந்தா இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா உங்களுக்கு பெருமகிழ்ச்சி, இல்லையே மகிழ்ச்சி. வரும் போகும் ரிப்பீட், வரும் போகும் ரிப்பீட். இரண்டாவது இரண்டாவது மத்தேயு நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் பத்தாவது இறைவசனம், இரண்டு பத்து மத்தேயு நற்செய்தி. பிரியமானவர்களே, ஞானிகள் மூன்று பேர், பேர் தெரியுமா?
தெரியும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும். ஞானிகள் மூன்று பேரும் இயேசுவை தேடி வருகிறார்கள். தேடி வந்து வழி மாறி போயிடுறாங்க. வழி மாறி போய் ஏரோது அரசன்கிட்ட போய் தப்பு தப்பா எல்லாமே நடந்துருது. அப்ப திரும்ப வராங்க. திரும்ப வந்து தேடி போகிற போது ஒண்ணு பாக்குறாங்க. என்ன பாக்குறாங்க? அந்த விண்மீனை பார்த்ததும் மத்தேயு நற்செய்தி அழகா இரண்டாவது அதிகாரம் பத்தாவது இறைவசனம் சொல்லுகிறது, அந்த விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். மட்டில்லா பெரும் மகிழ்ச்சி. அப்போ நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில இந்த நாலு திருவருகை கால ஞாயிறுல நம்மளையே நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ஆசையா எப்படா கிறிஸ்துமஸ் வரும், எப்படா அதை கொண்டாடுவோம், எனக்காக இயேசு பிறந்திருக்கிறாரு, அதை நான் கொண்டாடுவோம். அந்த ஏக்கமும் தேடலும் எதிர்பார்ப்பும் காத்திருப்பும் இது நானும் இருந்திருந்தா இந்த கிறிஸ்துமஸ் உங்களுக்கும் எனக்கும் பெருமகிழ்ச்சி. அது இருந்ததா? கேள்வி ஆமாவா இல்லையா நீங்களே பதில் சொல்லிக்கங்க. மூன்றாவது லூக்கா நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது இறைவசனம். லூக்கா நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது இறைவசனம். லூக்கா நற்செய்தியாளர் சொல்லுகிறார், மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும். அப்படின்னா பெரும் மகிழ்ச்சி, மனமாற்றம். வாழ்க்கையில பல நேரங்கள் என்ன தெரியுமா நினைக்கிறோம் நம்ம எல்லாருமே? வீட்டுல நாம இருப்போம், மனைவியா இருப்போம், கணவனா இருப்போம், நம்ம மாறணும்னு என்னைக்குமே நினைக்க மாட்டோம். Because I'm all right, I'm perfectly right all the time, I'm Mister Right, Missus Right. எப்பயுமே நான் ரைட்டு, என் வீட்டுக்காரர் மட்டும் தப்பு. நான் ரைட்டு, எங்க வீட்டு அம்மா மட்டும் தப்பு. நான் ரைட்டு, எங்க பிள்ளைங்க எல்லாம் தப்பு. நான் ரைட்டு, எங்க அப்பா அம்மா தப்பு. எப்பவுமே எப்பவுமே மாற்றம் என்பது எப்போது உங்களிடத்தில் துவங்குகிறதோ, மாற்றம் என்னிடத்திலிருந்து துவங்க வேண்டும். நான் மாறணும். ஒரு ஒருத்தர் அப்படி நினைச்சா எல்லாமே மாறி போயிருந்தாங்க. ஆனா யாரும் அப்படி நினைக்கிறது இல்ல. நாடு மாறணும், நீங்க மாற மாட்டீங்க. ஊடு மாறணும், மாற மாட்டோம். எல்லாருமே அடுத்தவங்க மாறணும், இது மாறணும், அது மாறணும். அதனாலதான் குறையே சொல்லிட்டு இருப்போம். யாரெல்லாம் வந்து அடுத்தவங்க மாறணும் அடுத்தவங்க மாறணும் நினைக்கிறோமோ குறைகளை மட்டுமே சொல்லி கொண்டு இருப்போம். நான் மாறணும் ஃபர்ஸ்ட், நான் மாறினா கூட வந்து ஆட்டோமேட்டிக்கா மாறிடும், ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். ஆனா அது யாரும் நினைப்பதே இல்லை. மனமாற்றம், மனம் மாறி இருந்தா இந்த நாலு வாரம் அதுக்கு தான், அதுதான் திருவருகை கால தயாரிப்பு நாட்கள். அந்த நான்கு வாரங்களுக்கும், அந்த நான்கு வாரங்களுக்கும் அப்ப உங்களையே தயாரிச்சு நீங்க உங்களையே ப்ரிப்பேர் பண்ணி இருந்து மனம் மாறி இருந்தா இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா, கிறிஸ்து பிறப்பு பெருவிழா பெரும் மகிழ்ச்சி. இல்லைன்னா ரிப்பீட் தான் வரும் போகும், நீங்களும் வருவீங்க போவீங்க, அவ்வளவுதான். அந்த உள்ளுக்குள்ள மகிழ்ச்சியே இருக்காது. இன்னொன்னு சொல்ற பாருங்க, மகிழ்ச்சி அப்படின்றது செல்ஃபி எடுக்கிற மாதிரி. செல்ஃபி எடுக்கும் போது எப்படி எப்படி போஸ்ட் கொடுப்போம்? யாரும் செல்ஃபி எடுக்கிறது எல்லாம் இவ்வளவு நல்லவங்களா? செல்ஃபி எடுக்கும்போது எல்லாம் சிரிப்போம் இல்லையா? சிரிக்க மாட்டீங்க, நம்ம ஊனே இருப்பீங்களா? அதான் சிரிப்போம்ல. அந்த சிரிப்போடு ஒரு கிளிக், அவ்வளவுதான் முடிஞ்சு மகிழ்ச்சி. பெருமகிழ்ச்சி அப்படின்றது அப்படி இல்லை. அகமும் புறமும் மகிழ்ந்து முகம் எப்போதும் மலர்ந்தே கிடக்கும். அவங்க முகத்தையெல்லாம் பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம்னு தோணும். இப்ப நம்ம மூஞ்செல்லாம் பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம் தோணுதா யாருக்காச்சும்?
நான் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, சிரிக்கிறீங்க. உள்ளும் புறமும் அந்த மகிழ்ச்சி இருக்க வேண்டும். அதான் பெரும் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி இந்த கிறிஸ்துமஸ்ல நமக்கு இருக்குதா? இப்ப இப்ப கூட சில பேர் என்ன முறைக்கிறாங்க, பார்த்து பயமா இருக்கு, கழுத்து இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்ப வேண்டியதா இருக்கு, முறைக்காது. மகிழ்ச்சி உள்ளுக்குள்ள அந்த பெரும் மகிழ்ச்சி கிறிஸ்துமஸ் பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. சந்தோஷமா இருங்க, உள்ளும் புறமும் மகிழ்ந்தா. அந்த punithargal எல்லாரையும் பாருங்க, அந்த பெரும் மகிழ்ச்சியினாலதான் எல்லா செயின்ஸோட படத்தையும் பாருங்க. நம்ம எல்லாரும் வச்சிருக்கிறோம் saints படம். அப்ப அவங்க அவங்க முகத்தில் எல்லாம் மலர்ச்சி காரணம் அந்த பெருமகிழ்ச்சி அவங்களுக்குள்ள இருக்குது. அந்த பெருமகிழ்ச்சி உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இருக்கிறதா? நாலாவது, ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறைவசனம். நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். காரணம், கடவுளுக்கு நாங்க எப்பயுமே நன்றி சொல்றோம். யார் வந்து கடவுள் கொடுத்த எல்லாத்துக்குமே கடவுள் கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் பாருங்க, எப்பவுமே பெரும் மகிழ்ச்சியோடு இருப்போம். தினமும் கண்ணை எந்திரிச்ச உடனே முட்டி போட்டு, ஆண்டவரே இந்த கணவனை கொடுத்ததற்காக நன்றி. எத்தனை பேர் சொல்லியிருக்கிறோம்? யாருமே சொல்றது இல்லையா? எத்தனை பேர் சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா எல்லாரும் சைலண்டா இருக்கீங்க. இந்த மனைவியை கொடுத்ததுக்காக நன்றி, இந்த பிள்ளையை கொடுத்ததுக்காக நன்றி, ஒருவேளை சாப்பாடு கொடுத்ததுக்காக நன்றி, இந்த ட்ரெஸ் கொடுத்ததுக்காக நன்றி. எப்ப அந்த நன்றி சொல்லுகிற மனப்பக்குவம் வருகிறதோ ஆட்டோமேட்டிக்கா மகிழ்ச்சி வந்துடும், பெருமகிழ்ச்சி வந்துடும். நம்ம எல்லாருக்குமே முகம் மலர்ச்சி ஆயிடும். அதனாலதான் திருத்தந்தை கூட மூணு வார்த்தையை மந்திர சொல்ல எப்பவுமே சொல்லுங்கிறார். Please, please, sorry, thank you, thank you. அந்த அடிக்கடி சொல்லிட்டே இருக்கணும். எல்லாத்தையும் எது பண்ணாலும் thank you thank you சொல்லிட்டே இருங்க. உங்களுக்குள்ளாம் பெருமகிழ்ச்சி கட்டாயம் வந்துவிடும். கடைசி அஞ்சாவது திருத்தூதர் பணிகள் எட்டாவது அதிகாரம் ஏழு எட்டு இறைவசனங்கள். அந்த இறைவசனங்கள்ல திருத்தூதர் பணிகள் அழகா சொல்லுது. அந்த நகரில் நிறைய அசுத்த ஆவிகள் நிறைய வெளியே போயிருச்சு. நிறைய நோயாளர்கள், பிணியாளர்கள், முடக்குவாதம் அத்தனை பேரும் நலமடைந்தார்கள். அடுத்தவனுக்கு நல்லது நடந்ததை நினைச்சு அங்க பெரும் மகிழ்ச்சி உண்டானதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் அடுத்தவனுக்கு ஒரு நல்லது நடந்துச்சுன்னா நமக்கு எப்படி மகிழ்ச்சியா மகிழ்ச்சியா மகிழ்ச்சியா? அவருக்கு நம்ம கூடயே வரான், ரெண்டு பேரும் லாட்டரி சீட்டு வாங்குறோம், அவனுக்கு ஒரு கோடி ரூபா விழுந்துருது, நமக்கு உள்ள மகிழ்ச்சியா? மீதி நீங்களே ஃபீல் பண்ணிக்கங்க. நம்ம ஒன்னாதான் படிக்கிறோம், அவன் மட்டும் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டான், மகிழ்ச்சியா? இன்னொன்னு ஃபில் ஃபில் அந்த கேப் நீங்களே ஃபில் பண்ணிக்க. அப்ப அடுத்தவனுக்கு ஒரு நல்லது நடந்துருச்சு அப்படின்னாக்க எனக்கு மகிழ்ச்சி வருகிறது, நான் சந்தோஷப்படுறேன், அவன் நல்லா இருக்கட்டும், அவனுக்கு நல்லது நடந்துச்சு, அவங்களுக்கு நல்லது நடந்துச்சு, அந்த வீட்டுல இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கட்டும். அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு உள்ள வந்துருச்சுன்னா பெருமகிழ்ச்சியாக மாறி போகும். அஞ்சு சொன்னேன், அஞ்சு. அந்த அஞ்சும் நமக்குள் இருந்தா இந்த கிறிஸ்துமஸ் பெருமகிழ்ச்சி. ஒண்ணு, எனக்குன்னு எப்பயுமே ஒருத்தர் இருக்கிறார் என்கிற நம்பிக்கை. எனக்கு அந்த நம்பிக்கை எப்பவுமே இருக்குதா? நம்பிக்கை இருக்குதா? இருக்குதா? நம்பிக்கை என்னோட எப்போதும் இறைவன். ரெண்டாவது, நான் மனம் மாறி இருக்கிறேன்னா, ஏன்னா எனக்குள்ளாக மனமாற்றம். அடுத்தவங்கெல்லாம் மாறணும்னு நினைக்கிறத விட்டுட்டு நான் மாற போறேன், என்கிட்ட இந்த குணங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் நான் மாத்த போறேன், நான் மாறுறேன், மாறணும். அடுத்தவங்க நல்லது நடந்தா சந்தோஷப்படணும். அடுத்தவங்க நல்லது நினைச்சா அவன் நல்லா இருக்கும், சந்தோஷப்படுகிற மனநிலை. எது நடந்தாலும் நன்றி சொல்லுகிற மனநிலை அது நமக்குள்ள வருதா? நமக்குள்ள அது இருக்குதா? அதே போல எப்ப நல்லதை தேடினாலும் ஆசையோடு, ஆவலோடு, தயாரிப்போடு. அந்த தயாரிப்பு கிறிஸ்துமஸ் கொண்டாடும் என்னையே தயாரித்தேனா? இதை ஐந்தும் செய்திருந்தால் இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா உங்களுக்கும் எனக்கும் சாதாரண மகிழ்ச்சி அல்ல, அது பெரும் மகிழ்ச்சி. மீண்டும் சொல்லுகிறேன், கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சி அல்ல, பெருமகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி. அந்த பெருமகிழ்ச்சி ஆண்டவர் மட்டும்தான் தருவார் உங்களுக்கும் எனக்கும். எனவே ஆண்டவரிடத்தில் அந்த மகிழ்ச்சியை தேடி பெருமகிழ்ச்சியை பெற்றுக் கொள்ளுங்கள். இதோ நமக்காக நமக்காக ஒருவர் பிறந்திருக்கிறார், நம்மோடு எப்போதும் இருக்கிறார். இம்மானுவேலனாய் கடவுள் நம்மோடு நமக்காக இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார், நம்மை நேசிக்கிறார், நமக்காக எல்லாவற்றையும் செய்வார். அந்த இறைவனின் பிறந்த நாள் என்று பெருமகிழ்ச்சியோடு இருப்போம். அந்த பெருமகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வோம், பெருமகிழ்ச்சியோடு வாழ்வோம். அந்த பெருமகிழ்ச்சி உங்கள் இல்லத்திலும் உங்கள் உள்ளத்திலும் அந்த பெருமகிழ்ச்சி எப்போதும் இருந்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.